வணக்கம், இது பீப்புள் இங்கிலீஷ் சீரிஸ். இந்த வீடியோல நாம பார்க்க போற ஃப்ரேஸை நீங்க வந்து நிறைய இடங்கள்ல, சும்மா சொல்லலை, நிஜமாவே நிறைய இடங்கள்ல நீங்க யூஸ் பண்ணலாம். எந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, சாதாரணமா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நம்மளோட சின்னவங்க கிட்ட சும்மா விளையாட்டுக்கு ஃபன்னா நிறைய பொய் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி சொல்றப்ப சும்மா கதை விடாத, சும்மா சொல்லாத, கிண்டலுக்கு சொல்றான், விளையாட்டுக்கு சொல்றான், சும்மா பயமுறுத்துறதுக்காக சொல்றான், இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதை சொல்றதுக்கான ஒரு ஃப்ரேஸ். அதே மாதிரி இந்த ஃப்ரேஸை நம்ம இன்னொரு விதமாகவும் யூஸ் பண்ணலாம். எப்படி அப்படின்னா, போடுறது. இது வந்து தமிழ்ல ரொம்ப காமனான ஒரு வார்த்தை இல்லையா? எல்லாத்துக்கும் நம்ம போட்டான்னு சொல்லுவோம். சட்டை போட்டான், கடிகாரம் போட்டான், ஃபேனை போட்டான், ஒரு பாட்டு போட்டான், சும்மா நாடகம் போடுறான், சன்ஸ்கிரீன் போட்டா, இந்த மாதிரி நிறைய போடுறது அப்படின்னு ஒரு வார்த்தையை வச்சு சொல்றோம் இல்லையா? ஸோ இதுக்கும் இந்த ஃப்ரேஸை நம்ம காமனாக யூஸ் பண்ணலாம். ஸோ அது என்ன ஃப்ரேஸ் அப்படின்னா, புட் ஆன். புட் ஆன். இந்த மாதிரி புட் வச்சு வர்ற ஒரு த்ரீ ஃப்ரேசஸ் இருக்கு. நம்ம ஏற்கனவே புட் ஆஃப் கூட பார்த்துருக்கோம். இந்த புட் ஆன் இதே மாதிரி இன்னொரு ஃப்ரேஸும் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம இன்ஃபார்மலாக சாதாரணமாக நம்மளுடைய ஸ்போக்கனில் ரொம்ப ஈஸியாக நம்ம சாதாரணமாக தமிழில் எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரி இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு இந்த ஃப்ரேசஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So put on, put someone on, இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் இந்த புட் ஆன் இதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நம்ம கடைசியாக சொன்ன மாதிரி போடுறது. என்னெல்லாம் போடுவோம்? ட்ரெஸ், ஆக்சசரிஸ், மேக்கப் இதெல்லாம் போடுறது. வெயிட் போட்டான்னு சொல்றது. ஏதாவது எலக்ட்ரிக்கல் டிவைசஸை ஆன் பண்ணுறது. இதை போட்டான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த வாஷிங் மிஷினை போடு, டிவியை போடு, இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி போட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு. அடுத்தது நடிக்கிற மாதிரி பண்றது, நாடகம் போடுறதுன்னு சொல்றது. நிஜமாவே ஸ்டேஜில் போய் பர்ஃபார்ம் பண்ற மாதிரி சொல்றதா இருந்தாலும் சரி, நம்ம ரியல் லைஃப்ல உண்மை கிடையாது ஆனால் சும்மா நடிக்கிறான் அப்படின்னு சொல்றதுக்கும் சரி, இந்த புட் ஆன் அப்படின்ற ஃப்ரேஸை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து ரொம்ப சிம்பிளான சென்டென்சஸ்லேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அவள் வெயிட் போட்டுட்டா அப்படின்னு சொல்லணுமானா, புட்டோடைய பாஸ்ட் டென்ஸும் புட்டு தான் இல்லையா? ஸோ அந்த இடத்துல பாஸ்ட் டென்ஸில் she put on weight, அவள் வெயிட் போட்டுட்டா அப்படின்னு சொல்றதா இருந்தால் she put on weight அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். இப்போ அதே மாதிரி அவன் சட்டை போட்டான் அப்படின்னா he put on the shirt, he put on the shirt, he wore the ஷர்ட்னு சொல்ற மாதிரி. இதுக்கு வந்து பார்த்தீங்களான்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வேர்ப்ஸ் இருக்கு. ஆனால் இந்த புட் ஆன்ங்கிறது காமன். நம்ம எப்படி எல்லாத்துக்கும் போட்டான்னு சொல்றோம். இப்போ அவன் சட்டையை அணிந்தான் அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப ஃபார்மலாக தமிழ்ல சொல்ல மாட்டோம் இல்லையா? சட்டை போட்டான் அப்படி சொல்ற மாதிரி எப்படி கேஷுவலாக அந்த மாதிரி சொல்றோமோ அதே மாதிரி தான் he put on the ஷர்ட்ன்றது ரொம்ப கேஷுவல், கான்வர்சேஷன்ல ரொம்ப கேஷுவல். ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ கடிகாரம் போட்டான் அப்படின்னா he put on the watch அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். இப்போ இதே ஸ்டைலில் மற்ற எல்லா சென்டென்சஸுமே நம்ம ஒரே பேஜில் சொல்லிடலாம். அவன் ஃபேனை போட்டான் நம்ம சொன்னோம் இல்லையா? எலக்ட்ரிக்கல் டிவைசஸ் இதை ஆன் பண்ணுறது, அது வந்து ஃபேனாக இருக்கலாம், லைட்டாக இருக்கலாம், வாஷிங் மிஷினாக இருக்கலாம், நீங்கள் எதாக இருந்தாலும் ஒரு கெட்டிலாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் சரி அதை போடு அப்படின்னு சொல்றதுக்கு he put on, I put on, put on எப்படி வச்சு சொல்ல வேண்டியதான். ஸோ அவன் ஃபேனை போட்டான் அப்படின்னா he put on the fan.
ஒரு பாட்டு போட்டான், he put on a song. அவன் சும்மா நாடகம் போடுறான், அது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்றதா இருந்தா, இப்ப சொல்றதா இருந்தா he's just putting on an act, இப்படி எல்லாம் நம்ம சொல்லலாம். இப்போ அதே மாதிரி மேக்கப் சொன்னோம் இல்லையா, அவ கொஞ்சம் சன்ஸ்கிரீன் போட்டா, she put on some sunscreen, இப்படி எல்லாம் நம்ம சொல்லலாம். எவ்வளோ ஈஸியா இருக்கு இல்லையா அந்த புட் ஆன்ன்ற ஃப்ரேஸ். நம்ம கடைசியா சொன்னோம் இல்லையா, புட் ஆன் வந்து உண்மை கிடையாது ஆனா கோவமா இருக்க மாதிரி இப்படி நடிக்கிறது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ அந்த மாதிரி நடிக்கிறது அப்படின்னா என்ன மாதிரி நடிக்கிறது? வேற மாதிரி ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன், முகத்தை மட்டும் அப்படியே சோகமா இருக்கிற மாதிரி வச்சுக்கிறது, இல்லை ரொம்ப அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி பண்றோமா, இல்லை பார்வையில லுக்கில் இப்படி கோவமா முறைக்கிற மாதிரி, ஆக்சுவலாக கோவம் இருக்காது ஆனால் சும்மா முறைக்கிறது. ஸோ இந்த மாதிரி லுக்கில் கொண்டு வரோமா, இல்லை நடந்துக்கிற விதம் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி நடந்துக்கிறோமா. ஸோ அதை பொறுத்து நம்ம ஃபேஸ், லுக், ஆக்ட் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் நம்ம சேர்த்துப்போம். ஸோ அந்த சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்போ ஆக்சுவலாக சோகம் இல்லை, ஆனால் அப்படி சோகமாக இருக்க மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டான். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? He put on a sad face. ஃபேஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்க, he's put on a sad face அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ சோகமாக முகத்தை வச்சுக்காத அப்படின்னு சொல்லுமானா don't put on a sad face அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு பொண்ணு இருக்கா, அவள் ஆக்சுவலாக சேடாக தான் இருக்கா, அவள் வந்து அப்செட்டாக தான் இருக்கா, இருந்தாலும் முகத்தை அப்படியே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டா அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போ அவள் வந்து வருத்தமாக இருந்தா, she was upset but she put on a happy face. She put on a happy face, முகத்தை வந்து அப்படி மகிழ்ச்சியாகவே வச்சுக்கிட்டா. She put on a happy face even though she was upset. So இந்த மாதிரி ஃபேஸ்ன்ற வார்த்தையை வந்து நம்ம வந்து ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ல அவங்க சும்மா அப்படி பண்ணாங்க அப்படின்றதுக்காக சொல்கிறோம். இப்போ இதுவே பார்வையில் சும்மா அப்படியே கோவமா இருக்கிற மாதிரிலாம் பார்க்காத அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ உண்மையில கோவம் கிடையாது, ஆனால் அப்படி பார்க்குறாங்க. அப்போ don't put on an angry look, லுக்குன்ற வார்த்தையை சேர்த்துக்கிறோம் பாருங்க, don't put on an angry look. இப்போ அதே மாதிரி ஒருத்தவங்க அப்படியே கன்ஃபியூஸ்டாக இருக்கிற மாதிரி பார்க்குறது, கொஷன் கேட்டோன்னே இப்படி குழப்பமா இருக்கிற மாதிரி பார்த்தால் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அவளுக்கு ஆக்சுவலாக தெரியாது, உடனே என்னமோ கேள்வியே புரியாத மாதிரி இப்படி பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அதை தான் நம்ம சொல்கிறோம். She put on a confused look. She put on a confused look when asked the question. So இந்த மாதிரி நம்ம நிறைய சென்டென்சஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதை வந்து இன்னொரு வீடியோவில் கூட நம்ம சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல வந்து சப்ஜெக்ட் இல்லாமல் when asked the question இருக்கு. ஆக்சுவலாக இதை வந்து என்ன மீன் பண்ணுறோம் அப்படின்னா, when she was asked the question அப்படின்றதுல நம்ம வந்து she was remove பண்ணிட்டு when asked the question. இதுவும் ரொம்ப காமன் ஸ்போக்கன்ல இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். ரெடியூஸ்டு கிளாஸ், இது ஒரு அட்வர்பியல் கிளாஸ் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட், அதே ரிப்பீட்டட் சப்ஜெக்ட் அந்த மாதிரி இருந்ததானா, பாசிவ் வாய்ஸ்ல இருந்ததானா அதை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி when asked the question. So இது வந்து when she was asked the கொஷனோடைய short form. இதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். So she put on a confused look when asked the question.
பிடிப்பட்டதும், இங்கேயும் அதே மாதிரி தான் சொல்றோம் பாருங்க. அவளை வந்து பிடிச்சிட்டாங்க, அவ பிடிப்பட்டதும் உடனே அப்பாவி மாதிரி நடிச்சா அப்படின்னு நம்ம சொல்லணும். She put on an innocent act. இந்த இடத்துல வந்து வெறுமனே முகத்தை வச்சுக்கல, பார்க்கல, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி பேசுறது, நடவடிக்கை எல்லாம் சேர்த்து டோட்டலா. அப்போ நம்ம ஆக்ட்ன்ற வார்த்தையை சேர்த்துக்கிறோம். She put on an innocent act. எப்போ? When she was caught, அவ பிடிப்பட்டதும். அதுதான் ஷார்ட்டா when caught அப்படின்னு மட்டும் போட்டிருக்கோம். She put on an innocent act when caught. அவ்வளோதான். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற phrase put someone on. அதே ஃப்ரேஸில் நம்ம வந்து புட் சம் ஒன் ஆன் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இந்த இடத்துல சம் ஒன் அப்படின்றது மீ, ஹிம், ஹர் இந்த மாதிரி pronoun. Put me on, put you on, put him on இந்த மாதிரி நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கு என்ன அர்த்தம், எந்த மாதிரி இடங்களில் இதை நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, முதல்ல நம்ம சொன்னோம் இல்லையா, சும்மா ஃபன்னா ஜாலியாக அடுத்தவங்களை பயமுறுத்துற மாதிரி கிண்டல் பண்ணுறதுக்காக விளையாட்டா அதாவது ஒன்று நம்ம பொய் சொல்லுவோம் இல்லையா. சீட்டுன்றது ரொம்ப பெரிய வார்த்தை. ஸோ இந்த மாதிரி சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம சீட்டுன்ற வார்த்தை யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கு பதிலாக தான் நாம put me on, put you on இப்படிலாம் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப கேஷுவல் ஸ்போக்கனில். இப்போ எந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ ஒரு பையன் வந்து ஏதோ ஒன்று பொய் சொல்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பையன்கிட்ட இன்னொரு பையன்கிட்ட நம்ம சொல்லுவோம், ஏ அவன் சொல்றதெல்லாம் நம்பாதடா, அவன் சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஸோ நம்புறது அப்படிங்கிறப்போ நிறைய வார்த்தைகள் இருக்கு இங்கிலீஷ்ல. அவங்க ரொம்ப நல்லவங்க, நமக்கு நல்லதுதான் நினைப்பாங்கன்னு ஒரு பர்சனை நம்ம நம்பணும் அப்படின்னா ட்ரஸ்ட்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். அவங்க சொல்ற வாய் வார்த்தைகள் அதை நம்புறத நம்ம வந்து பிலீவ் அப்படின்னு வச்சு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் ஏதோ ஒன்று சொல்றான், அதை நம்பாதே அப்படின்னு தான் நம்ம சொல்றோம் இல்லையா? Suppose don't believe him, he is putting you on. இப்போ கண்டினியூஸ் டென்ஸ், இப்போ டைம் பீயிங் நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம், ஏன் அவன் சும்மா அவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதனால தான் he is putting you on, அவன் உன்னை சும்மா கிண்டல் பண்றான். He is putting you on. Don't believe him, he is just putting you on அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அவன் சொல்றதெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க, அவன் இப்படி தான் எதையாவது சொல்லி எல்லாரையும் ஏமாத்துவான், விளையாட்டுக்காக அவன் அப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு நம்ம சொல்லணும். Don't take him seriously, சீரியஸாக எடுத்துக்காத. Don't take him seriously. அவனுக்கு இதான் வழக்கம், அவன் எப்பவும் இப்படி தான் பண்ணுவான். He has a habit of putting everyone on. எல்லாரையும் இப்படி ஏமாத்தி கிண்டல் பண்ணி சிரிக்கிறது அவனுடைய வழக்கம். He has a habit of putting everyone on, எல்லாரையும். அதனால putting everyone on. Don't take him too seriously. He has a habit of putting everyone on. எனது மேத்ஸ் டீச்சர் கூப்பிட்டாங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல்ல ரொம்ப காமன் இது இல்லையா? யாரையாவது விளையாட்டுக்காக இப்போ ஒரு ஸ்ட்ரிக்டான டீச்சர் இருக்காங்களே, உன்னை மேத்ஸ் டீச்சர் கூப்பிட்டாங்க, எதுக்கோ கூப்பிட்றாங்க, கோவமா கூப்பிட்டாங்க அப்படி சொல்லுவோம். ஐயோ அப்படியா அப்படின்னு பதறப்போ ஏய் சும்மா சொன்னேன் அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ என்னது மேத்ஸ் டீச்சர் கூப்பிட்டாங்களா, ஏ சும்மா ஏமாத்துறா தானே அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்போ இதை வந்து நம்ம சாதாரணமாக கேஷுவலாக சொல்கிறது தான். அதனால did did our maths teacher call me அப்படின்னு நம்ம கொஸ்டின் கேட்டாலாம் வேண்டாம். இது வந்து இன்ஃபார்மல் கேஷுவல் அப்படின்றதுனால சாதாரண ஸ்டேட்மெண்ட்டே இப்படி கொஸ்டின் மாதிரி சொல்கிறோம். Our math teacher called me, are you putting me on?
Are you putting me on? ஏன் என்ன சும்மா கிண்டல் பண்ணுறதானே அப்படி கேட்கறதுக்கு. Our math teacher called me, are you putting me on அப்படி நம்ம சொல்கிறோம். இப்போ என்னோட பிரதர் நைட்டான வேணும்னே என்னை பயமுறுத்துறதுக்குனே பேய் கதையெல்லாம் சொல்லி நான் பயமுறுத்துறதை பார்த்து சிரிப்பான். இதுதான் நம்ம சொல்ல போகிறோம். அவன் நம்ம வந்து பொய் சொல்றது, சும்மா சொல்றது, கிண்டல் பண்றதுன்றப்போ பேய் கதைகள் மாதிரி பயமுறுத்துற விஷயங்களும் அடங்கும் இல்லையா? ஸோ என்னோட பிரதர் பேய் கதையெல்லாம் சொல்லி என்னை வந்து நைட்ல பயமுறுத்துவான் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போ my brother puts me on, எப்பவுமே நடக்கிற விஷயம், ஜென்ரலான விஷயம், அதனால சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்றோம். My brother puts me on telling ghost stories at night. My brother puts me on telling ghost stories at night. இப்படி நீங்க சொல்லலாம். இல்லைனா by telling ghost stories at night அப்படின்னு சொல்லலாம். But by telling ghost stories at night அப்படின்றது ஃபார்மல். ஸ்போக்கன்ல அந்த பையை விட்டுட்டு இந்த மாதிரி சொல்றது சகஜம். இப்போ இதே மாதிரி தான் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்ல போகிறோம். என்னோட ஃப்ரெண்டே உன் கால் பக்கத்தில் பூரா இருக்கு அப்படின்னு சொல்லி என்னை ஏமாத்துட்டா, என்னை வந்து பயமுறுத்துனா, என்னை கிண்டல் பண்ணா, இப்படி நம்ம சொல்லணும். ஸோ என்ன சொல்லி நம்மளை வந்து இந்த மாதிரி ஏமாத்துனாங்க, சும்மா சொன்னாங்க அப்படின்றத நம்ம வந்து இந்த மாதிரி பார்ட்டிசிபிள் ஐஎன்ஜி சேர்த்து நம்ம வந்து சொல்லலாம். இப்போ வந்து my friend put me on saying, சொல்லி, என்ன சொல்லி அப்படின்றத நம்ம இப்போ சொல்ல போகிறோம். So there was a centipede near my foot. என்னோட கால் பக்கத்தில் பூரா இருக்குன்னு சொல்லி என்னை வந்து ஏமாத்தினா. My friend put me on saying there was a centipede near my foot. இந்த மாதிரி நீங்கள் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். இந்த சென்டென்சஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அதிகமாக மேக்கப் போடாத, இதை சொல்லுங்க. நான் உண்மை என்ன அப்படின்னு கேட்டோன்னே அவன் என்னமோ கோவமா மாற்ற வச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்ல போகிறோம். போஸ்ட்போன் ஆயிடுச்சு, எக்ஸாம் போஸ்ட்போன் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவன் என்ன ஏமாத்தினான். இந்த த்ரீ சென்டென்சஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கான ஆன்சர்ஸை நாளைக்கு வீடியோட சேர்த்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஒரு வியூவர் கூட சொல்லியிருந்தார், இந்த மாதிரி ஃப்ரேசஸ்லாம் எனக்கு ஈஸியாக மறந்துடும், வேறு வார்த்தைகள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்ம எப்போ அதை யூஸ் பண்ணலையோ, நம்ம என்ன கற்றுக்கிறோமோ அதை நம்மளுடைய கான்வர்சேஷனில் யார்கிட்டயாவது பேசி பழகிறப்போ நம்ம வந்து அதை யூஸ் பண்ணலை அப்படின்னா நம்ம அதை கண்டிப்பாக மறந்துடுவோம். ஸோ அதனால் ப்ராக்டிஸ் is the must. நம்ம வந்து லாங்குவேஜில் ஃப்ளூயன்சி வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அதையும் நீங்கள் வந்து தனியாகவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஆஃபீஸ்லேயோ இல்லை காலேஜோ ஸ்கூலோ எங்கே போகிறீங்களோ அங்கே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மற்றவங்க கிட்ட பேசி பழகுங்க. அப்போ தான் அந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஸோ ரிப்பீட்டடாக அதை யூஸ் பண்ணுறப்போ அது உங்களுக்கு மறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பட் ஒரு தடவை கற்றுக்கிட்டேன், அப் பத்து நாள் கழிச்சு நம்ம வந்து அதை பேசவே இல்லை அப்படின்னா ஒரு டென் டேஸ் கூட போதும் நீங்கள் மறக்கிறதுக்கு. ஸோ அவ்வளோ ஈஸியாக மறந்துடுவீங்க. இப்போ நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இந்த ஃப்ரைசஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.